அதிகாலை வேளை. அத்தனை கவலையும் எண்ண ஓட்டத்தில் நடனமாடிக்கொண்டிருக்க, எழுவோமா துயில்வோமா என்ற ரயில் பயணத்தில் எழுந்துவிட்டேன். என்னை புதுப்பித்து கொள்ள கண்ணாடி முன் நின்றேன். இறந்த கால வாழ்க்கை என்னை இரக்கமில்லாமல் கொன்று கொண்டிருந்தது. கண்கள் கலங்கி கண்ணீர் எட்டி பார்க்க இமைகள் கதவு திறந்து காத்திருந்தது. ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து கொள்ளும் கதைதான் இது. இரண்டு நிமிட போராட்டம். சற்றென்று கண்ணீர் துளியை மறைக்க தண்ணீரால் முகம் கழுவி இதழால் புன்னகைத்து கண்ணாடியில் காட்டிக்கொள்வேன். நான் தருவதை நீ எனக்கு அப்படியே திருப்பித் தருவாய் என்ற நம்பிக்கையில் புன்னகைத்து நிகழ்காலத்தை வரவேற்க கண்ணாடியிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வேன். அந்த ஒரு துளி நம்பிக்கை ஓயாது ஒரு நாள் முழுவதும் என் கண்ணின் பிம்பத்தில் வலம் வந்து கொண்டிருக்கும் மாயாஜாலம்.